இங்கே ஒருத்திய பாருங்க, இவ எங்கே படுத்து கிடக்கா? முள்ளுக்குள்ளேயும் விறகுக்குள்ளேயும் எங்கே படுத்து கிடக்க? ஏன் சின்ன வளர்ச்சி மகளே, ஊமச்சி பேத்தி வா, முள்ளுக்குள்ளே படுக்காத, இதுக்குள்ளே பூச்சி போட்டா இருக்கு. எந்திரி எந்திரி மேலே வா, போவோம். எல்லாம் ரெடியாக இருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். 2 நாள் கழித்து இன்றைக்கி ஆடி காற்று அடிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் கூட 2 நாள் காற்று அடிக்காமல் இருந்துச்சு, மறுபடியும் மழை வரும்னு பார்த்தேன். ஆனால் மழை எதுவும் வரல, லைட்டாக கிளைமேட் கொஞ்சம் மாறி இருந்துச்சு. இப்போ ஆடி காற்று அடிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி வாங்க, நம்ம கடை கடை ஆரம்பிப்போமா. எல்லாம் பச்சை புல்லு கடிக்க கடிக்க கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10 குட்டி கழியுதுங்க. அதுலேயும் முக்கியமாக நம்ம கன்னிக்குட்டி நிறைய சனையா ரொம்ப கழியிறா, தனி தனியாக கழியிறா. அவளுக்கு மாத்திரை போட்ட முடியாது, ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்கா. வேறு இவெல்லாம் மாத்திரை போட்டு இன்னும் நல்லா கேட்டுச்சு. திருப்பி 2 நாள் கழிச்சு கழிய ஆரம்பிச்சிட்டான். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அதான் நின்றா உண்டு. கன்னி குட்டிட்டா என்ன செய்யறேன்னு தெரில. என்னடா கச்சா மோனே கிடச்சிச்சா உனக்கு நெத்து? என்கிட்ட வந்து ஆட்டையை போட்டானே முன்னாடி வந்து. எல்லாம் பச்சை புல்லா இருக்கா, இது நல்லா திங்க திங்க அப்படியே கழிய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எவ்வளோ கழிஞ்சா அப்புறம் சரியாயிட்டா. என்ன வெள்ளச்சி மகளே, வெள்ளச்சி மகளே போகிறாளா பழுன் மக, ரொம்ப கால் நொன்றா, உள்ள இருக்கு எடுக்க விட மாட்டேன்றா. நடுவில் போகிறா அவரு, இந்த நம்ம இது 2 குட்டிக்கு நடுவில். அவள் தான் பழுன் மக. தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். கால் என்னன்னு தெரியல, முள் இருக்கு, எடுக்க விட மாட்டேன்றா, கத்தி குமிக்கிறா. நேற்று நல்லா இருந்துச்சு டைனோசரு, இன்றைக்கி நம்ம கால் தாங்கி தாங்கி நடக்குது. காலில் தாங்க என்னமோ இருக்குது, என்னாண்டே தெரியல, ரொம்ப தாங்குறா. மற்றதெல்லாம் முள்ளு குத்துதுன்னா இதுக்கு என்ன தான் குத்துதுன்னு தெரியல, ஸ்பெஷலாக இருக்குது. பாரு, அவன் வெள்ளை மண்டையன் தான்ப்பா, வெள்ளை மண்டை. அந்த அந்த சின்ன குதிரை பெரிய குதிரை அதுதான். எங்கிட்டு போனால் அந்த மரத்தை பார்த்தா மரத்துலேயே ஏறுறாளுங்க. எல்லாம் வந்துட்டீங்களா? ஒரு குதிரைமானே, இவனுக்கு எங்கள் அம்மா பால் கொடுத்து பால் கொடுத்து இவங்க அம்மா ஓடுகிற அளவுல இவன் ஓடி போயிட்டான். என்னடா என்னடா கால் புண்ணுக்கு முள்ளு குத்திச்சு, எடுத்துட்டேன், இருந்தாலும் வலிக்குது, எருக்கலாம் பால் அடிச்சுடணும். இந்த பக்கம் வந்து ஒரு 3 நாள் ஆச்சா வரல வேற. அந்த பக்கமே போயிருந்தோம் நம்ம தண்ணி பக்கமே. இந்த பக்கம் வந்து பார்த்தா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் புல் தழுக்கணும் நல்லா. எவனும் குனிய மாட்டாங்க பார்த்தியா, ஏன்னா இன்னும் புல் கொஞ்சம் தழுக்கணும். தழுத்தாதான் நல்லா 2 மேய்வாங்க. இப்படி போட்டு மேய்கிறாங்களே, இந்த கோரை புல்லாக கேட்குறாங்க தான். இது ஒரு லைட்டாக வாயில் கடிக்கிற அளவு கோரை புல். கோரை புல்லுன்னு எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நம்ம அந்த வயக்காடுக்கு போய் ரொம்ப நாளாச்சோ, நல்லா கொஞ்சம் தழுத்து பூ பூத்துருந்துச்சு. ஒரு ரவுண்டு போயிட்டு வருமா இன்றைக்கி காலையில் போயிட்டு திருப்பி மதியம் இந்த பக்கம் வந்துடலாம்னு நினைக்கிறேன். என்ன கேட்டால் அதான் நல்லது. சரி, எங்கள் பசங்களை அங்கிட்டு பற்றி போவோம். இப்போ தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார், டைனோசரோட பிள்ளைங்க, டைனோசரு பிள்ளைங்க எல்லாம் சினையாக இருக்கா, எப்போ குட்டி போடுன்னு கேட்டிருந்தாரு. எப்படியும் ஆடி மாதத்துக்கு ஆனி மாதம்னு எனக்கு சரியாக தெரில நண்பா. எனக்கு எந்த மாதம் ப்ரெக்னென்ட் ஆச்சுன்னே கண்டுபிடிக்க முடியல நண்பா. ஏன்னா சொல்லப்போனால் 3 கடாய்க்கு மாற்றி மாற்றி விழுந்துச்சு. கன்ஃபார்ம் தெரியல. பழைய கடை நம்ம பெரிய அமைச்சர் இருந்தே அவனுக்கு விழுந்துச்சு, மாற்றி மாற்றி விழுந்துச்சுங்க. அதனால் எந்த இதுன்னு கன்ஃபார்ம் பண்ணல. ஆனால் இதோட மூத்த பிள்ளை சினையாயிருச்சு, அது 3 மாதம் செனை கிட்ட வந்துருச்சு. ரெண்டாவது பிள்ளை வந்து அவள் செனை இல்லை, அவள் இப்போ 8 மாதமாக இருக்கா. அவள் 6 மாதத்தில் செனை பிடிச்சவ, இவ 8 மாதத்தில் இருக்குன்னு செனை பிடிக்கல. இந்த மாதத்துக்குள்ளே அது செனை பிடிச்சிரும். எனக்கு தெரிஞ்சு 8 மாதத்துக்கு மேலே செனை பிடிச்சா சூப்பராக அவங்க அம்மா மாதிரி வருவாங்க.
அவள் தாங்க அவங்க அம்மா மாதிரி அச்சசலாக வருவாள். ஆனால் அவள் உடம்பை பொறுத்தளவுக்கு அம்மா மாதிரி அந்த அளவு அந்த வேகம், அந்த உடல் எப்படி சொல்ல, அந்த முகம் எல்லாமே இதுக்கு விழுந்த கடா. இதுக்கு முன்னாடி அந்த எட்டயபுரத்தில் இருந்த, அதாவது அது வல்லநாடு ஏரியா நினைக்கிறேன், இந்த ஆடு சொல் வாங்கும்போது சொன்னாங்க வல்லநாடு ஏரியா. அந்த கண்ணு வந்து அந்த கருப்பு கோடு மாதிரி போட்டுருந்துச்சி. எட்டயபுரம் தான், ஆனால் அந்த கிடா அந்த நிறம் இருந்துச்சு. அதான் அப்படியே தகப்பன் போல் அந்த குட்டி பிறந்துச்சு. இது வந்து தாயை போல தான் மூத்தவ, இவ தான் மூத்தவ. அவளை எங்கே இருக்கா இளையவ, வேறு இளையவ எங்கேன்னு தெரியல. அந்த இருக்கவர், அந்த இருக்கவர். அவள் கண்ணு கருப்பு கோடு போட்டிருக்கும். அது கெடா போல இருக்குது, இது அம்மா போல இருக்குது. இது நல்லா வளருவா. ஆனால் சென்னையாயிட்டா. இவளை கொஞ்சம் வளர்த்துறது எப்படி வளர்த்த போகிறேன்னு தெரியல. நேற்று ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார், கோவப்பட்டார். ஏன்னா அவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார், என்னால் அதுக்கு பதில் சொல்ல முடியல கமெண்டில். அதனால் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ வந்திருக்கும். கேள்வி கேட்டிருக்கேன், ஏன் பதில் சொல்ல மாட்டேறீங்க, அப்புறம் எதுக்கு வீடியோ போகிறேன்னு கொஞ்சம் கோவப்பட்டார். அவர் கோவப்படுறது நியாயமாக தான் இருந்துச்சு. என்ன நண்பா, நான் அந்த ஆடு மேய்ச்சிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போய் 5:30 6 மணி ஆயிடுது. பசங்க எல்லாத்துக்கும் 30 பேர்த்துக்கும் 30 கயிறு போட்டு கட்டி நான் தான் கட்டுறேன். கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த குட்டி பாலை பருக்குன்னா பாலை பருக்கு இதுக்கு மேலே நம்ம குட்டிமா அப்படி தான் அவளே குடிச்சிக்கிடுவா. அப்புறம் போனோடனே எடிட்டிங் பண்ணிடுவேன். எடிட்டிங் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 6 ஒரு 6:30க்கு உட்காந்துட்டுன்னா 7, 8:30 7:30 வரைக்கும் ஆகும். 2 மணி நேரம் ஆகும். நான் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணுவேன். ஏன்னா ஃபோனில் கொஞ்சம் லைட்டாக ஹேங் ஆகும். அதனால் அது கூட சண்டை ஓட்டு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். அது கூட இப்போ பண்ணிட்டு எடிட்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டு சாப்பிட்டு பசங்க எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு தண்ணி வைக்காதீங்க மறுபடியும் வச்சுட்டு எதுவும் கழுத்தில் கயிறு சிக்கியிருக்கா, எவன் கழியிறானா, எவன் அசை போடாமல் இருக்கான், அவன் ஒரு ரவுண்டு போய் பார்ப்பேன் கிட்ட போய். ஏன்னா எதுவும் விஷக்கடி எதுவும் இருக்கா, பூச்சிப்பட்டை கடிச்சிருக்கான்னு போய் பார்ப்பேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் நான் நெட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது அடுத்த வீடியோவுக்கு நான் தமிழ் ரெடி பண்ணணும். அது போக மற்ற வேலையெல்லாம் இருக்குங்க, வீட்டு வேலையெல்லாம் இருக்குது நண்பா. அதனால் கமெண்ட் பண்ணுறது எனக்கு நைட்டு கிடைக்கும், இல்லாட்டி விடியாக்காலம் எழுந்திரிச்சா கிடைக்கும். விடியாக்காலம் தோட்டத்துக்கு எடுத்து போயிட்டுனா அவங்களுக்கு பண்ண முடியாது. அதனால தான் முடிஞ்சளவுக்கு நான் வீடியோவில் அந்த பதில் சொல்கிறேன். என்னை மன்னிச்சுங்க, கமெண்ட் பண்ணுறேன் லேட்டாக பண்ணுறேன் நினைக்காதீங்க. ஏன்னா மற்ற இதர வேலையெல்லாம் இருக்கும்போது இதே பார்த்துட்டு அதையும் பார்க்க முடியல. ஏன்னா மன்னிச்சிருங்க. அவர் கோவப்பட்டது நியாயமாகவும் இருந்தாலும் சரி, எனக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பாக நான் எப்போ இந்த இப்போ ஒரு கமெண்ட் இப்போயே போட்டிருந்தாரு டைனோசர் ப்ரெக்னெண்ட்டாக அதை டக்குன்னு இப்போ எதார்த்தமாக பார்த்தோன்னே அப்படியே வீடியோலேயே சொல்லிடுவோன்னு சொல்லிட்டேன். தப்பாக எடுத்துக்கிறேன் நண்பா, கமெண்ட் லேட்டாக பண்ணுறேன்னு யாரும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. அரிசி கொலையாக வளர்ந்துருச்சுங்க, சூப்பராக அரிசி கொலை வளர்ந்துருச்சு. பரவாயில்ல, ஒரு வாரம் கேப்பில் நல்லா புல், நண்டுக்கால் புல் தான் என்னத்தில் இந்த தீ எரிஞ்ச இடத்துல இன்னும் கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா வளர இன்னும் ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ தான் அந்த ஈரப்பதம் குறைஞ்சி இந்த ஒன்று ஒன்று முளைச்சிருக்கு. இதில் நல்லா முளைச்சிருக்கு நண்டுக்கால் புல். இன்னும் ஒரு வாரம் ஆச்சுன்னா சூப்பராக வளர்ந்துடும். அதுக்கப்புறம் புல் சீச்சின்னு போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு வளர்ந்துருங்க. எங்கன்னா பார்த்தா நண்டுக்கால் புல் இருக்கும். நண்டுக்கால் புல் கொஞ்சம் ப்ரோட்டீன் நல்லா இருக்கும். இந்த சமயம் சாப்பிடும்போது பசங்களுக்கு நல்லா கெடா குட்டிலாம் மினுமினுப்பு தட்டும். அதுக்கு தான் நல்லா பச்சை சந்தையில் நல்லா கழிஞ்சாலும் சேர்ந்துக்கிறோம். இந்த வாண்டுகளுக்கு இந்த பக்கம் முதல் ஏரியா நம்ம ஊமச்சி பிள்ளைகளுக்கு நல்ல சரியான பிள்ளை. ஓட்டம் பிடிக்க போகிறாங்க. என்ன சீம கருவில பார்த்துட்டு ஓடாமல் இருக்காங்க. ஓடுவாங்க நெத்துக்கு 2-3 நெத்து இன்னும் கொஞ்சம் அந்த ஈரத்துக்கு விளையுது. அதுக்கிட்ட ஓட்டம். என்ன நண்டை காணுமே, வேறு நண்டு நடுத்தரு நண்டு நண்டே பா உங்களுக்கு காணோம் போயிட்டாளா? எனக்கு தான் கண்ணு தெரியலையா? நண்டை காணோம் அந்த போகிறான். எனக்கு தான் கண்ணு தெரியல, கண்ணு பீஸாக போச்சு. நம்மளும் கீரை நல்லா சாப்பிட்ணும், மீன் நல்லா சாப்பிடணும். அப்புறம் அவர் ரெண்டு பயவலக்கே முடி வேறு ரொம்ப உதிருது. நேற்றே சொல்லியிருப்பேன், முடி புழு காரணமாக அவளுக்கு ஒரு டேப்லெட் இருக்குன்றாங்க. அந்த நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு டேப்லெட் போட்டதுனால சரியாகும்னு நினைக்கிறேன். இல்லை அரிசி கொலையாக வளர்ந்துருக்கு. இளங்குட்டிக்கு நல்லா கடிக்குது, அதுக்கு வாய்க்கு தோதாக இருக்குது, பால் சத்து இருக்குன்னு பார்க்குறேன். நண்டு பயவலாக போயிட்டா உள்ளே போயிட்டா அவளும் கிடாவும் பிடிச்சி மாடைக்கு நிப்பாட்டி வச்சிருக்கேன். போயிட்டாங்க வருவாங்க. இந்த போய் வயக்காட்டை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. போய் பார்த்தா தெரியும் உள்ளே எப்படி புல் நல்லா வளர்ந்துருச்சா இல்லை மாடு எதுவும் கட்டு மாடு அதிகமாக கட்டியிருக்கா. கட்டு மாடு கட்டினா மேய மாட்டாங்க. அப்படியே வாடா வாருக்கு விழுந்து விழுந்து மேயிறான் பாரு கெடா பையன். எப்படி மேயிறான் பார்த்தா பையன் உள்ள. இரட்டை சுழி எங்கே இருக்கா? இரட்டை சுழி இந்த இருக்கா ஒரு அப்புறம் இரட்டை சுழி அந்த செம்பூர் கண்ணி அவள் தாங்க இரட்டை சுழி. அவள் யாரோட பிள்ளைன்னு கேட்டிருந்தாங்க. அது யாரோட பிள்ளைண்டா கச்சா தான் அம்மா வளர்ப்பம்மா. இப்போ உண்மையிலே சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தது. பிறந்து ஒரு 15 நாள் முன்னாடியே இருக்கும், ஒரு 13 நாள் இருக்கும். நம்ம கச்சாவோட பிள்ளை ஒரு குட்டி போட்டுச்சு, அது இறந்துச்சு. அந்த வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். கடா குட்டி போட்டுச்சு, இறந்து போச்சு ஒரு 10 நாள்ல. அதுக்கப்புறம் சந்தையில் போய் இவ்வளோ வாங்கிட்டு வந்தேன். ஒரு மூலையில் சந்தையில் ஒரு தனியாக கிடந்த அன்றைக்கி மழை வந்துச்சு. அந்த மழைக்குள்ளே இருந்தா. சரி பார்த்தா எல்லா குட்டி கூட இருந்தது எல்லாத்தையும் விற்றுட்டாங்க. இப்போ ஒருத்தி மட்டும் தனியாக இருந்தா. சரி அப்புறம் கடைசியில் இவ்வளோத்தையும் நான் வாங்கிட்டேன். நம்ம பொட்டை குட்டி நம்ம கெடா குட்டி வாங்கணும்னு நினச்சேன், அது எதுவுமே வாங்கலை. சரி இவ இருந்தா சரி இவளை தூக்கிட்டேன். அப்போ இருந்து நம்ம வெள்ளை மண்டையன் இப்போ கூட பாசமாக இருப்பான். இவனும் வெள்ளை மண்டையன் தான் ஒன்றா ஒரே கூடையில் போடுவோம். பாசம் அவ்வளோ பாசங்க. வெள்ளை மண்டை இன்னும் பக்கத்துலேயே வச்சு ரெட்டை சொல்லி முதுகுல மாட்டினா கூப்பிடுவா, இப்போ அவளுக்கு மட்டும் கூப்பிடுவா. ரெட்டை சொல்லி வந்து நம்ம வளர்ப்பம்மா தான் கச்சா இன்ன வரைக்கும் பால் கொடுத்தா 2 மாதம் சீக்கிரமே நிப்பாட்டிட்டா கச்சா. ஆனால் வந்து அப்புறம் வரைக்கும் ஒரு ஊரனா இவனை வரி குதிரை ரொம்ப செல்லமாக வளர்க்குறாங்க. இவனும் சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். அட்டே அப்பா அம்புட்டு நெத்து கிடக்காங்க. நானும் வராத அளவுக்கு டெய்லி நெத்துங்க பாருங்க, அம்புட்டு நெத்து. தடி தந்தா டைனோசர் இந்தா இங்கே பாரு, இந்த ரவன் ரவுண்டா அமுக்குடி இந்த டைனோசர் அமுக்கு மொத்தம் அமுக்கு இந்தா இதே அமுக்கு இதே அமுக்கு தின்று நல்லா தின்று. புல் நல்லா தாங்க வளர்ந்துருக்கு, செம்மையாக தான் இருக்குது. நல்லா புல் அப்போ விட இப்போ நல்லா அப்போ ஆடு தின்றுச்சு, திருப்பி வளர்ந்துருச்சு மட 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 மடன்னு. இன்னும் அங்கிட்டு போய் பார்த்தா தெரிஞ்சிடும் எப்பயும் போகிற இடத்துக்கு. அப்படியே நடந்துக்கிட்டா என்ன செய்ய போகிறீங்க? ஏன்னா நின்று குனிங்க, புல்லே இல்லாத மாதிரி என்னமோ காஞ்ச புல்லுக்குள்ளே போகிற மாதிரி போகிறீங்க. ஒன்றுக்கு ஒன்று முந்திக்கிட்டாங்க போகிறாங்க. என்ன பண்ணுற? பெயிண்ட் அடிக்கிறியா? ஆ இவங்க என்ன பண்ணுறாங்க? என்னடா பண்ணுறீங்க? ஏய் ஏய் ஆத்து இங்கே வந்து யாத்தே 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 பூச்சடி வரியா? து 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 யாத்து சு யாத்தே என்ன பண்ணுற? யாத்தே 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 எங்கே வந்து எங்கே இருந்து யாத்தே யாத்தே இப்படி கச்சாமலை யாத்தே யாத்தே ஓடி விட்டுட்டு போகிறாங்க. போயிட்டாங்க ஓடு ஓடு, இங்கிட்ட வரக்கூடாது. அங்கிட்டு போய் மேய்வில ஓடு, வரக்கூடாது. ஓடு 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 ஓடு. இவ்வளோ பாரு கண்ணு மேமாக எங்கே போயிருக்கா அவரு? ஏய் என்னடி பண்ணுற? யாத்தே தள்ளி விட்டு போகிற ஓடு அங்கிட்டு. ஏ பல்லுங்க மகளே இங்கே வாரி எத்து தண்டி காளா முளைச்சிருக்கு. ஆஹா போகும்போது வீட்டுக்கு எடுத்துக்கிற வேண்டியதான். நல்ல காளான், சுத்தமான காளான் இதாங்க, நல்ல காளான். இதை பிடிங்கிருவோம். இப்போ பிடிங்கினா வாடி போகும், போகும்போது பிடிங்கிருவோம். நல்ல காளான் இருக்கே, எதிர்பார்க்கலையே. வீட்டுக்கு போகல இப்போ பிடிங்கினா ரொம்ப இதாக போகும். நல்லா இருக்குது, சூப்பராக காளான். இந்த இடத்துல நிறையா முளைக்கும்.
போகும்போது பிடிங்கிருவோம். மற்றது இருக்கான்னு போய் செக் பண்ணோம்னா ரவுண்டு. அதே அதே அது பூச்சாண்டி வேண்டாம். அதே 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 பாருங்க, என்ன நல்லா புல் பச்சை பசேன்னு இருக்குங்க. சரியாக இருக்குது புல், செம்மையாக இருக்குது. இன்னும் ஸ்கைபால் வேற are going, எங்கிட்டும் போங்க, ஆனால் எங்கேயும் சொல்லாமல் போயிடாதீங்க. புல் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு. அப்படியே வெளுத்து வாங்குதா புல். இன்னும் பூ பூத்து இன்னும் நல்லா மேயலாங்க. ஒரு மாதம் மேயலாம் அந்த பக்கம் போதும். ஏதோ அந்த அளவுக்கு பச்சை இருந்தாலே போதும். அங்கே ஒரு நாய் இருக்குங்க, நான் நல்லா பார்த்துட்டேன். நான் கொஞ்சம் வருஷம் அசந்திருப்பேன் தான். அந்த புதற்குள்ளே நிற்கிதுங்க. அது நல்லா ஒரு மஞ்சள் கலரில் இருக்குது. மஞ்சள் கலர் சொல்ல முடியாது, ஒரு காப்பி கலரில் இருக்குது. நான் கூட என்ன நினச்சேன், ஆஹா குட்டியெல்லாம் பத்திரமா பார்த்துக்கிறேனுங்க. கரெக்டாக அங்கிட்டு தான் பார்க்குது. அது ஒன்று இருக்கா ரெண்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. ஓய் இன்னும் விரிச்சு விரிச்சு பெட்டி பார்க்குது, நல்லா பார்க்குது. நீ வா, உன்னை பார்த்துக்கிறேன், வா வா, நீ ஏரியாவுக்கு தாண்டி வெளியே வருவில பார்த்துக்கிறேன். எல்லாம் குட்டிகளை உஷாராக பார்த்துக்கணும். முக்கியமாக உம்மச்சி மகளுக, சின்ன மாட்டுக்கு மகளுக தப்பிச்சு ஊர் வாழுக. சின்ன முள்ளுக்குள்ளே போகிறத பார்த்து போகணும். தான் போயிடுச்சு, உள்ளே போயிடுச்சு. அது நாய் இல்லைங்க, மானு. நாய் எனக்கு விரிச்சு விரிச்சு போச்சா. நான் என்னடா நான் பார்க்குறேன், மானு அதான் போகுது, அங்கே தான் நிற்கிது. நான் கிட்ட வர ஒரு லோடி போகுன்னு பார்க்குறேன். இருங்க உங்களுக்கு காட்டுறேன், கிட்ட போனேன் தான் காட்டுறேன். ஓடி போச்சுங்க அதுக்குள்ளே. அது மானுங்க அந்த பத்தருக்குள்ளே இருந்துச்சு. 2-3 இருந்துச்சு. நான் என்னடா நான் பார்க்குறேன், அப்புறம் நடக்கும் பார்த்துன்னு தெரியுது. ஆடு கணக்கு நம்ம டைனோசர் கணக்கு நடந்துச்சு. அதான் சரி மானா அந்த பார்க்குறேன் தான் உள்ளே போகுது. இந்த ஃபோன் கேமரா ஜூம் பண்ணால் உடஞ்சிருந்தா போகுதுங்க. நல்லா போய் என் கண்ணுக்கு அழகாக தெரியுது போகுதுன்ட்டு. மான் நல்லா கொஞ்சம் கொம்பு வச்ச மான். இந்த பக்கத்தை விட இந்த பக்கம் தான் கொஞ்சம் நல்லா பசுமையாக இருக்குது. இதைத்தான் எதிர்பார்த்தேன். நல்லா இருக்குங்க பச்சை பசேண்டு. கீரை போல் நல்லா கோரைப்புல், முனி கோரை. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா அந்த லைட்டாக கொஞ்சம் இன்னும் அருகு நல்லா இருக்குது. வேறு என்ன இருக்குன்னா நண்டுக்கால புல். 4 வகை மட்டும் தான் தெரியுது, மீதியெல்லாம் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் இதுவே நல்லா முட்டி போட்டு சாயந்தரம்லாம் வந்தால் வெளுத்து வாங்குவாங்க. சரி இப்போ தான் வந்திருக்கோம், பார்ப்போம் பிளான் எப்படி போகுதுன்ட்டு. உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. ஒரு சரியான பன்னி இருந்தால் அந்த மூலையில் நிற்கிது. ஆஹா ஃபோக்கஸ் ஆயிரு. ஆஹா தெரியல, அந்த நிற்கிது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. லைட்டாக தெரியுதா? அந்த தெரியுதா அந்த கருப்பு? அதாங்க அந்த எவ்வளோ பார்க்குதாரு அந்த தாங்க அது நின்று பார்க்குது. இது அண்ணடா, அது புதுசாக அங்கே வருது, ஆடா மாடா ஏலியனா நின்று பார்க்குது. பாப்பா இங்கிட்டு போனால் பார்க்குறேன். போயிடுச்சு, முழுக்க போயிடுச்சு. நம்ம கச்சா பார்த்தா நான் பார்த்துட்டு வர்றேன் ஒரு கச்சா. என்னடா அது நம்மள மாதிரி பிளாக்காக பெருசாக நிற்கிது. ஓடிப்பிட்டா. ஒரே ஒரு பன்னி, கெடா பன்னி, அதுவும் பார்க்கும்போது தெரியுது. மானு பன்னி எல்லாத்தையும் பார்த்தாச்சு. நம்ம கரடி புலி சிறுத்தை தான் பார்க்கல. இன்னும் வரும் காலத்தில் அதுவும் பார்த்துரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஜூ கணக்காக போகுது, ஒவ்வொரு விலங்கு சரணாலயமாக போகுது. எல்லாம் உங்களுக்கு கொழுப்பு இல்லையா? எம்புட்டு பச்சையை விட்டுட்டு எங்கே வந்து இந்த காஞ்ச புல்லை கடிச்சிக்கிட்டு பார்த்தியா? இதாங்க வெள்ளாடு மேலே இருக்கிற கோபம். எம்புட்ட புல் இருந்தாலும் ஓடு. நேற்று ஒரு நண்பர் கம்மாவில் சொல்லி புல் இருந்தாலும் ஓடுன்றாங்க. அது அவங்களோட வழி எனக்கு புரியுது. எனக்கு அதே நடக்குது. இம்புட்டு புல் இருந்தாலும் ஓடுறாங்க, கந்து கந்தா ஓடுறாங்க. சரி என்ன செய்ய உங்களை? என்னடா இம்புட்டு புல் இருக்குது, இதை பிடிச்சி அதுவும் பாரு, இதை கடிச்சு வகுத்துன போடா, உங்களை பஞ்சத்துலாம்டா ஓடணும். நல்ல பாலைவனத்தில் சகாரா பாலைவனம், எங்கிட்டாவது ஒரு பாலைவனம், இந்த துபாய் பாலைவனம், சவுதி பாலைவனம், அங்கே போய் தள்ளி விட்டுருவேன். போய் நல்லா பாலைவனத்தை கூட தெரிஞ்சு, ஒட்டகத்தை கூட தெரிஞ்சு நல்லா போய் அங்கே இருக்க புல்லை ராவணத்தையும் தெரியும் எங்களுக்கு இந்த பச்சை புல்லோட அருமை. இங்கே விட்டு அங்கே போகிறாங்க. மாசி பங்குனிலாம் மறந்துட்டாங்க. பொழுதுனே கருவாச்சி. அது போக இன்னொரு இந்த அந்த கண்ணு பை நல்லா மறந்துட்டீங்க.
பஞ்சத்தை மறந்த பின்னாடி தான் அதான் சொகுசாக இருக்காங்க. நேற்று ஒரு நண்பர் வேறு கமெண்ட் பண்ணிட்டு ஆடு எல்லாம் கட்டுற வீடியோ போடுங்கன்னாங்க. இவங்களை வீட்டுக்கு கொண்டு போய் கட்டுறதானாங்க. வந்தா ஸ்கைப்பால் பக்கத்தில் இருப்பா, ஏதாவது ஒரு கொட்டத்தில் போய் சண்டை போட்டுக்கிருப்பா. நம்ம ஆள் கெடா ஓடிடுவேன் வேறு கொட்டத்துக்கு. இந்த சிறுவாண்டுகள்லாம் தெரியுமா, ஒரு கிணறு இருக்குது வீட்டுக்கு முன்னாடி, அந்த கிணறு மொட்டை கிணறு மேலே ஏறி விளையாடுவாங்க. அந்த குட்டிமா எல்லாம் அதெல்லாம் கரெக்டாக வீட்டுக்குள்ளே போயிடுவா. ஒரு ஒரு வாண்டு போயிடும், இந்த இதெல்லாம் கரெக்டாக போயிடுவான். இவங்களை கட்டி சரி கட்டுறவங்களையும் நானும் எங்கள் அம்மா போடுற பாடு பெரும்பாடுங்க. நான் கண்டிப்பாக போடுறேங்க அந்த வீடியோ, என்றைக்காவது கேட்டிருந்தாங்க போடுறேன். ஏன்னா கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு வீடியோ எடிட்டிங்கெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்கள ஒரு ரவுண்டு பஸ் நைட்டு வந்து பார்த்துட்டு ஒரு ரவுண்டு பார்க்கணும், என்ன அசை போடுறாங்களா, எப்படி படுத்துருக்காங்க, என்ன ஆச்சு, எவ்வளோக்கு எதுவும் கழிக்கிறாங்களான்னு போய் பார்த்துட்டு வருவேன். எங்கள் ஊரில் கடை மாடு வச்சுருக்க ஒரு அவங்க கீதாரி, அவங்க என்ன பண்ணாங்கன்னா நைட்டு கடையில் போய் பார்த்துட்டு வருவார். வீடும் பக்கம் எல்லாம் பக்கம் தான், கொஞ்சம் தூரம் போய் நைட்டு 10 மணிக்கு லேட்டானாலும் அந்த மாடு கூட சாப்பிட்டுக்கிட்டு 10 மணிக்கு போயிட்டு அந்த மாடுக்கிட்ட போய் மாடெல்லாம் பேசுவார். என்ன பண்ணுறீங்க, கிட்ட போய் ஏதோ விசகடி இருக்கா, இல்லை அது எப்படி இருக்குது, ஒரு பார்வை பார்த்துட்டு வருவார். அந்த கடையை கட்டுக்கால் போகாமல் அவர் தூங்க மாட்டாங்க சில பேர். ஏன்னா அந்த ஆடு மாடு கடை மாடு 100 ஆடு 500 ஆடு எத்தனை ஆடுனாலும் சரி, அந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்க அவங்களுக்கு அது ஒரு பாசமாக வச்சுருப்பாங்க. எல்லோரும் தாங்க அது ஒவ்வொரு மாடுக்கும் பேர் தெரியும், ஆனால் சொல்ல மாட்டாங்க. சில பேர் சங்கடப்பட்டுக்கிட்டு. நான் ஓப்பனாக சொல்லிடுவேன், எல்லா ஒரு ஆடுக்கும் பிறந்ததுன்னா பேர் வைக்காம போட மாட்டேன், பேரோட சொல்லி தான் கூப்பிடுவேன். அதே மாதிரி நல்லா காது கேட்குது இவங்களுக்கு, 1.5 அளவுக்கு இப்போ தான் காது கேட்குது. இனிமேல் சிறுவாண்டுகள் காது கேட்டுரும். இந்த மஞ்சத்துக்குள்ளே தான் நின்றுச்சு அந்த மானு, அந்த பன்னி அங்கிட்டு இருந்துச்சு. எல்லாம் தான் இந்த முள்ளுக்குள்ளே தாங்க இருக்குது. ஏன்னா இதான் மனுஷன் உள்ளே போயிட்டு வெளியே வர முடியாது. ஆடு மாடு உள்ளே போகும், செம்மறி ஆடு போகும், கிடமாடு போகும், மனுஷன் உள்ளே போக முடியாதுங்க. அந்த அளவுக்கு மோசமான முள். நான் ஒருத்தன் தான் இந்த பக்கம் ஊடையில் கிராஸாக வருவேன், அது உள்ளே வர மாட்டேன். ஏன்னா பாசம் ரொம்ப இதாகிடுச்சு. இருந்தாலும் பொழைச்சி போடா விட்டு போடான்னு விட்டு சொல்லி நினச்சி விட்டுது எல்லாமே. ஏன்னா அதுக்குள்ளே நல்லா படுத்து கிடக்கு. அன்றைக்கி ஒரு நாள் சவுண்டு கேட்டுச்சு, நான் சொன்னேன் தெரியுமா, ஒரு சாயந்தரம் நல்லா ஓங்கி கத்துற சவுண்டு. அது மானு தாங்க ஒன்றுக்கு ஒன்று முட்டுச்சுட்டாங்க அன்றைக்கி. அதனால தான் அந்த சவுண்டை கொம்பு வச்சு குத்தி சந்தையில் அதுக்குள்ளே அந்த முள்ளுக்குள்ளே. அதனால தான் அந்த கற்று கத்துச்சு அன்றைக்கி. சரியான கற்று கத்துச்சுங்க. நான் கூட என்னடா அது வேறு எது இருக்கா முள்ளுக்குள்ளே பேய் இருக்கான்னு வாங்குறேன். கடைசியில் மானு தான் அந்த கற்று கத்தி சண்டை போட்டு நல்லா சண்டை போட்டுருன்னு நினைக்கிறேன். இந்த முள் ரொம்ப அடர்த்தியான முள்ளாக இருக்குங்க, அத்தி உள்ளே போக முடியாது. இப்போ தான் போன வருஷம் வெட்டினாங்க, இந்த வருஷமே எங்கள் மாதிரி அடர்த்தி இதுலேருந்து அந்த நெட்டு கரெக்டாக ஒரு ஏக்கர் வரும். உள்ளே போயிட்டு வெளியே வர முடியாது. அவ்வளோதான் ஸ்கைஃபால் படுத்துட்டா. என்ன அவ்வளோதான் ஆட்டம் பாட்டமா, நீ டைனோசரும் உள்ளே போய் படுத்து கிடக்கா. போயிட்டு பார்த்து பார்த்து, ஏன்னா மணி இப்போ 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஏதோ வந்தா நல்லா மேய்ச்சிட்டா அப்படி இருக்கணும் ஆடு. இந்த இருக்கு வருங்க மானு மானு. சும்மா இரு சும்மா இரு சும்மா இரு. உள்ளே இருக்கா உள்ளே இருக்கா, அந்த போகுதா இந்த போகுதா அந்த நிற்கிதா அந்த நிற்கிதா. அதாங்க மானு அதான் மானு. ஆய் சும்மா இரு. நிற்கிதா நிற்கிதா, என்ன நின்றுருக்கு, அங்கே தான் நின்றுருக்கு. போகுதுன்னு நினைக்கிறேன். ஆய் சும்மா அதுக்கு மேலே ஃபோக்கஸ் ஆகாமல் போயிடுச்சு. அவ்வளோதாங்க போயிடுச்சு. தெளிவாக தெரியாது, இருந்தாலும் என்னை மன்னித்து கொள்ளவும். என்னோடய வீடியோ குவாலிட்டி பொறுத்தவ தான். கொம்பு வச்ச மானு, எல்லாம் மானு, ரொம்ப பெரிய கொம்பளால் சின்ன மானு. அங்கிட்டிருந்து ஒன்று போகுது, ஒன்று பார்த்து ஓடி போச்சு. அது ஏலியன் வாங்க ஓடிடுவோம், ஓடி போச்சு. அது ஒன்று போட்டு ரசான பயப்படாமல் நின்றுச்சு. இது ஆண் மானு. இங்கே ஒரு பண்ணி மாட்டிக்கிச்சு. அந்த அன்றைக்கி தான் இந்த உள்ள போச்சு. யாராவது வீடியோ எடுக்க போகிறது உள்ளே ஓடி போட்டா ஓடி போச்சு. அது அங்கிட்டிருந்து வந்துச்சு.
என்னை பார்த்துட்டு அத்தி அரெஸ்ட்டு, நான் அரெஸ்ட் இல்லை, நான் அதை பற்றி போகிறேன், ஓடிக்கிட்டு ஓடி போச்சு. வா முடியா தண்ணி குடிக்கணும் குடிச்சிக்க வந்து தண்ணியா என்ன ஒரே ரத்த கலரில் இருக்குது. என்னாச்சு எதுவும் பண்ணிக்கின்னு உழப்புச்சா உழப்பின மாதிரி தடையே எதுவும் இல்லை. ஆனால் ஒரு கலரு இந்த மொட்டை கலர் தண்ணி அப்படி தாங்க இருக்குது, என்னாண்டே தெரில. இந்த குள கொம்பெல்லாம் அரிச்சுக்கு வந்து ஒரே தான் மழை தண்ணிகள் உள்ள பழத்துக்குள்ளே போட்டு அமைக்கிச்சு, அதான் அந்த கலரில் இருக்கான்னு தெரில. வா இந்தா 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 தண்ணியை குடி. நல்லா அடிக்கிற வெயிலுக்கு இந்த தண்ணி பக்கத்தில் வந்து நின்றோடனே நல்லா குளு குளு ஜில்லுன்னு இருக்குது. அதனால தான் பசங்க நின்று மேய்கிறாங்க. ஏன்னா அந்த காத்தடிக்க காத்தடிக்க ஜில்லுன்னு ஏசி எனக்கா வருதுங்க. உண்மைதாங்க, நானே நின்று பார்த்தேன், நல்லா ஜில்லு ஜில்லுன்னு தான் நிற்கிறாங்க. இந்த வெயிலுக்கு நல்ல வெயில் மாட்டே உழந்துக்கு இருக்குது. ஆனால் நிற்கிறாங்கப்பா. நான் கூட எங்கிட்டு போயிடுவாங்க நினச்சேன். அப்போ சாம நின்று தலையை வளைச்சி மேய்கிறாங்க. நம்மளும் ஒரு நிழலில் போய் ரெஸ்ட் எடுத்து நம்மளும் நிற்போம், நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் கிடச்சா போதும். இங்கேருந்து கத்துறா அவர் நம்ம சின்ன வளிச்சியமாக்க மைக்கிள் எங்கே அந்த ஆடு, அந்த அவரோட ஆடு வந்துக்கிருக்கு கரையில். அவர் இன்றைக்குமே கரையில் வராரு. காரணம் என்ன, இந்த ஓரத்தில் அப்படியே சீமக்கருவில் இருக்க அந்த நெத்தை திங்க விட்டுக்கிட்டு அப்படியே போய் அந்த மூலையில் இறக்கிடுவார். அந்த மூலையிலேருந்து அப்படியே வர சாயந்தரம் ஆகும் கரெக்டாக. ஏன்னா மணி இப்போ கரெக்டாக 2:30 ஆகுதா, போய் இங்கேருந்து இறங்க அங்கே ஒரு 3:30 4 மணி ஆயிரும். திருப்பி அங்கிட்டிருந்து வர சரியாக போகும். அப்படியே அங்கிட்டு போனீங்கன்னா கடை மாடு எல்லாமே இருக்கும். அப்படியே ஜாயிண்ட் ஆகிட்டு ஒன்றா வந்துடுவார். எது கத்திரிக்கிறா அங்கே இருக்கா கரையில் போகிற ஆடா கூப்பிட்றாங்க, அப்புறம் வெளில ஆடா போகிறாங்க, வருவாங்க, அங்கே இருந்தாலும் சுற்றி வருவாங்க, கூப்பிட்றாங்க, எங்களை விட்டு எதுவும் போயிடாதீங்க. அது இது இங்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு வச்சுருக்கோம் இந்த கூட்டத்தில், அங்கே ஒரு ஃப்ரெண்டு ஒன்று கத்துது இதே வயசில். நம்ம சின்ன வலிச்சு பார்க்க நான் கச்சா வாங்கிட்டேன். அந்த மாதிரி நீ அங்கிட்டு போறியா வெளியாட்டு போறியா சொல்ல போகாத, இங்கிட்டு போடி சின்ன வலிச்சு பார்க்கல, இவ்வளோ வெயில் பொறுத்துக்கிட்டு இருக்காளுங்க. நம்ம தெனா விட்டு கீழே விழுந்துட்டாங்க. இது மேலே ஏறி காலை போட்டு தின்றுக்கிட்டே இருந்தா அது அப்படியே கால் வழுகி அதில் ஊன்ன ஒரு காலை ஊன்னா ஒரு காலை ஊண்ட மாட்டாப்புல பல்ல அப்படி கீழே அப்படி விழுந்துட்டா எந்திரிக்க மாட்டாப்புல போயிடுச்சு. நான் குடுன்னு ஓடி அந்த என்னடா கால் இருக்குன்னு பார்க்குறேன். நல்லா தூக்கி நிப்பாட்டினேன். இருந்தாலும் தடவி கொடுத்துருக்கேன். நிறைய சனை வரையா பயமாக இருக்குது. இந்த சினையாக இருக்க டயத்தில் வேறு இந்த குட்டி ஆடு கீடு பிறண்டுச்சுன்னா ஒரு தடவை ஸ்கைஃபால் இப்படி தாங்க, ஒன்றும் இல்லைங்க. அவள் அப்படியே கீழே விழுந்துட்டா. வரும்போது ஆடு பற்றிக்கிட்டு ஊருக்குள்ளேருந்து கம்மாய்க்கு வரும்போது அப்படியே விழுந்தாங்க. என்னது 2020 நினைக்கிறேன். அப்படியே பிறண்டுட்டா, அப்படி பிறண்டு ஒரு பிறண்டு பிறண்டு விழுந்துட்டா. எப்படியோ பிறண்ட முகத்துக்குள்ள 3 குட்டிங்க அப்படியே கடத்தா. அடுத்து ஒரு வாரம் கழிச்சு அப்படியே கரைக்குட்டியாக போச்சு. கண் இல்லாமல் காது இல்லாமல் பிறந்துச்சு. கரெக்டாக ஒரு 4 மாதம் குட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். 3 குட்டி அப்படியே 3மே 2 கடா குட்டியும் ஒன்று போக்குருவேன் அப்படியே போச்சு, கரைக்குட்டியாக போச்சு. அதாங்க பயம். அதுக்கிட்ட இப்போ விழுந்தோடனே நானும் கிட்ட போய் தூக்குனேன். என்னால் எதுவுமே செய்யக்கூடாது. நைட்டு 10 மணிக்கு வேறு இந்த பக்கத்தில் கோயில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வைகாசி மாதம் கோயில் கும்பிட்டாங்க. அப்போ வேட்டு போட்டால் மறுபூசைக்கு வேட்டு போட்டாங்க. நைட்டு 10, 10:30 வரைக்கும் நல்லா தூங்கி கிடந்தாங்க. வேட்டு போட்ட உடனே அப்படியே எல்லோரும் டக்கு டக்குன்னு எந்திரிச்சு நம்ம பெரிய கடா ரிக்கிப்பாண்டி மூலி ரிக்கிப்பாண்டி கயிறு அத்துக்கு வீட்டுக்கு முன்னாடி ஓடிப்பிட்டியா பெரிய கடை அப்படியே பம்பிக்கிச்சு. இந்த சின்ன சின்ன கன்னி குட்டி நரசன குட்டி கத்தி வீட்டுக்குள்ள ஓடி எழுந்திரிச்சு. அந்த வேட்டு அதிர்ச்சி ரொம்ப நல்லா தூங்கி கிடந்த அதிர்ச்சிக்கு ஒரு இதாகிடுச்சுங்க. வேட்டு போட்டால் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கட்டும், சென்னை குட்டிலாம் வைக்கக்கூடாது. அதனால தான் தீபாவளி டைம் ஏதாவது ஃபங்க்ஷன் கிங்ஷன் வேட்டு போடும்போது ஆடை அதிகமாக வெளியே பற்ற மாட்டேன். அது எனக்கு வேட்டு போடுறது எனக்கு நேற்று பயமாக இருக்குது. இந்த கன்னி குட்டிக்கு ஏதாவது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த பிரச்சனையும் ஆகாது. பயந்து உள்ளே போய் பம்மி ஒரு இதுக்குள்ளே பம்மிக்கிச்சு. அந்த பெரிய ஆடெல்லாம் நான் பக்கத்தில் நின்று தடவி கொடுத்துட்டே இருந்தேன் இந்த டைனோசர் எல்லாத்தையும். இருந்தாலும் பயமாக தாங்க இருக்குது. இப்போ கீழே விழுந்து எந்திரிக்க மாட்டா போயிட்டா அப்படியே பரவாயில்ல, எந்திரிச்சா என்கிட்ட பரவாயில்ல. டேய் ஏறாதா, திருப்பி அங்கேயே ஏறிக்கிட்டு இப்படித்தான் ஏறி இந்த அது மேலே ஏறுறேன்ட்டு எப்படி கீழே விழுந்தா தெனாவட்டே. இது ரிஸ்க் எடுக்காத, அங்கிட்டு வா சொன்னாங்க, இங்கிட்டு வா. நீ ஏற்கனவே உன்னை புள்ளம்பூச்சி வளர்த்துக்கிருக்கே, நீ வேற ரிஸ்க் எடுக்கிற நான் தெனாவட்டு. இந்தா நம்ம கண்ணுமே ஏறிக்கலாம். இதே மரம் இப்படித்தான் ஏறி நின்றுருந்தா இவ எப்படி ஸ்ட்ராங்காக காலை போட்டு எப்படி நின்றுருக்காச்சா, கால் மேலே அப்படி நிற்கணும். இது கொஞ்சம் விவரமாக இருந்தா தெனாவட்டு அப்படி இல்லை. இந்த பக்கம்ட்டா சர வலிக்கு அப்படி வந்து விழுந்தாங்க. சின்ன குட்டிலாம் எப்படி தான் பாதுகாத்து கொண்டு வராது. நம்ம நேரம் தாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. என்னங்கடா என்ன பார்க்குறீங்க? வாங்கடா சட்டு புட்டுன்னு வீட்டுக்கு கிளம்புவோம். ஏன் கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா நீ காலையிலே சீக்கிரமே வெள்ளனே வந்தாச்சு. அதே போல் நல்லா வயக்காட்டில் கொஞ்சம் போயிட்டு வந்தோமா, நல்லா பச்சையாக காட்டியாச்சு. சீக்கிரம் வரும் நம்பிட்டாங்க. 3 மணிக்கே வரும் நம்பிடுச்சு. இருந்தாலும் ஒரு நானும் மடக்கி மடக்கி போட்டேன். 5 மணி வரைக்கும் தாக்கு பிடிக்க மாட்டாங்க. 5 மணி பெல் அடிச்சிருங்களும் கிளம்பிட்டாங்க. ஏன்னா நீங்கள் சடவுன்னு மணி எதையும் அடிக்கல, அதனால் காது கேட்குது பைபில் உஷாராக இருக்காங்க, அது விவரமாக இருக்காங்க. காது மணி அடிச்சுன்னா ஓடிடுறாங்க. நீ சடவுனா அதனால் நல்லா ரெண்டு மேய்க்கிறாங்க. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கா, பிடிக்காதுங்க லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வேலை பெரிய வேலை சந்திப்போமா? ஓகேவா? பாய் பாய் பாய். டைனோசரை பாரு, இன்னும் புல்லு போயிரு, விழுந்து விழுந்து போய் இன்னையோட புல்லு இந்த பக்கம் வர முடியாது. விழுந்து விழுந்து போயிரு. டைனோசரை ஓடிய வா வா.